வணக்கம் நண்பர்களே, நம்ம ஜேகே ஜாப்ஸில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு அப்புறம் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸோடைய அடிப்படையில் உங்களுக்கான பணி பார்த்தீங்கன்னா நிரந்தர பணியாக மாற்றப்படும் அப்படின்றத இந்த நிறுவனத்துலேருந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தோட பெயர் என்ன, என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, எவ்வளோ சம்பளம் அப்படின்ற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி அப்படின்றத பார்த்தீங்கன்னா மதர்சன் குரூப்பில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் எவ்வளோ பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐம்பதற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இப்போதைக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்றத பார்க்கும்போது ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து முப்பது வயது வரை உடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐ அண்ட் டிப்ளமோ முடித்தவர்கள் மட்டும்தான் இப்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எதற்காக இந்த கல்வி தகுதி உடையவர்கள் மட்டும் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு அப்புறம் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸின் அடிப்படையில் இந்த நிறுவனத்தில் உங்களுக்கு பர்மனன்ட் ஜாப்பாக மாற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கான மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இலவசமாக டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் பல்வேறு இடங்களுக்கு உங்களுக்கு இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா இம்மிடியட் ஜாயினர் தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் எட்டு மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். வாரத்தில் ஆறு நாட்கள் மட்டுமே உங்களுக்கு வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரக்கடத்தில் தான் நமக்கான வேலையிடமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நாம் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா இவருடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க, நம்பர் டிஸ்பிளேல இருக்குது, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாரும் வேலை தேடுறவங்களா இருந்தால் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலை வாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you friends.